Om Sai Namo Namah Shri Sai Namo.
என் அன்பான பிள்ளையே, உன் இதயத்துல இருக்கிற பாரத்தை நான் உணர்ந்திருக்கிறேன். நீ நினைக்கிறாய், என் வாழ்க்கை ஏன் இப்படி மாறிக்கிட்டே இருக்குதுன்னு, என் கையில் இருந்த எல்லாம் ஏன் போகுது அப்படின்னு நீ நினைக்கிற. ஆனால் அது அழிவு இல்லை என் பிள்ளையே, அது ஒரு புதிய பிறப்பாகும் என் பிள்ளையே. நீ இப்போ நின்று இருக்கிற இடம் ஒரு முடிவு இல்லை, அது ஒரு தொடக்கமாகும் என் பிள்ளையே. உன் கண்ணீரில் நான் இருந்தேன், உன் தனிமையிலும் நான் இருந்தேன். நீ யாருக்கும் சொல்ல முடியாத வேதனையை கூட நான் கேட்டிருக்கிறேன். நீ நினைக்கிறாய் என் வாழ்க்கை இப்படி நின்றுமான்னு. ஆனால் நான் சொல்றேன், உன் வாழ்க்கை இப்பதான் ஆரம்பிக்க போகுதுன்னு. என்னை நம்புனா இந்த வீடியோவை நீ முழுவதுமாக கேளு. ஒரு புதிய வீடு கட்டணும்னா முதலில் பழைய சுவர்களை எல்லாம் இடிக்கணும். அது வலி தரும், அது சத்தம் உண்டாக்கும், அது பெரிய குழப்பத்தை உண்டாக்கும். ஆனால் அதன் பின் என்ன வரும் தெரியுமா? ஒரு அழகான வீடு, ஒரு புதிய அமைதியான வீடு உருவாகும். நீ இழந்தது உன்னை அழிக்க அல்ல, உன்னை தயாரிக்க. உன்னை விட்டுட்டு போனவர்கள் உன்னை நிகாரிக்க அல்ல என் பிள்ளையே, உன்னை உயர வைக்கத்தான். நீ இப்போ புரிஞ்சுக்க மாட்ட, ஆனா ஒரு நாள் நீ திரும்பி பார்த்து சொல்வாய், அந்த நாள் தான் என் வாழ்க்கையின் திருப்பு முனையாக இருந்தது அப்படின்னு சொல்லுவாய். நீ அழுத ஒவ்வொரு இரவும் வீணா போகவில்லை என் பிள்ளையே. உன் கண்ணீர் பூமியில் விழுந்த தண்ணீர் எல்லாம் அது விதையாக முளைத்து இருக்கிறது என் பிள்ளையே. நீ இப்போ காண்ற இருள் உனக்குள்ள இருக்கும் ஒளியை வெளி கொண்டுட்டு வரதான் என் பிள்ளையே. நீ உன்னை சந்தேகப்படுகிறாய், ஆனால் நான் உன்னை நம்புறேன் என் பிள்ளையே. நீ உன்னுடைய வழியை இன்னும் பார்க்கல, ஆனால் நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் உன்னோட வழிகள் எல்லாத்தையுமே. நீ கவலைப்படாத. நீ ஓடிக்கொண்டே இருக்கிற மாதிரி தோணும், ஆனால் ஒரு பிரச்சனையில இருந்து இன்னொரு பிரச்சனைக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறாய். ஆனால் உண்மை என்னன்னு தெரியுமா? நீ உயர்ந்து கொண்டே போகிறாய் என் பிள்ளையே. நீ ஒரு மலை ஏறும்போது சுவாசிக்க சிரமமாக தான் இருக்கும். அதுக்காக நீ கீழே இறங்குவியா? இல்லைல்ல, உயரத்தில் போகணும்னு தான் நினைப்ப. அது போலதான் நீ இப்போ அனுபவிக்கிற சிரமம் உன் உயரத்தை அடைய வைக்கும் என் பிள்ளையே. கவலைப்படாத, சிரமத்தை பார்க்காத, அடுத்து இருக்கும் நன்மையை மட்டும் பாரு. உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குது.
புதிய மனிதர்கள் வருவார்கள். புதிய வாய்ப்புகள் திறக்கும். புதிய நம்பிக்கை உன் உள்ளத்தில் பிறக்கும். ஆனால் முதலில் நீ ஒரு விஷயம் செய்யணும் என் பிள்ளையே. பயத்தை விட்டுடு. என்னை பிடி. நான் உன்னை விட்டு போக மாட்டேன் என் பிள்ளையே. கவலைப்படாத. நீ எதற்காக பயப்படுறாய் என்று எனக்கு தெரியும். அந்த பயத்தை விரட்டுறது என்னோட வேலை என் பிள்ளையே. நீ பல முறை சொன்னாய் எனக்கு யாரும் இல்லை என்று. ஆனால் உண்மை அதுவா? நீ தனியாக இருந்திருந்த அந்த அளவுக்கு நீ உடைந்து போயிருந்தாய். ஆனால் நான் தான் உன்னை பிடிச்சு நிற்க வைத்தேன் என் பிள்ளையே. நீ விழுந்த நேரத்தில் ஒரு தெரியாத கை உன்னை தாங்கியது. அது நான் தான். நீ தூங்காமல் கண்ணீர் வடித்த இரவில் உன் மனசு முழுக்க குழப்பம் இருந்தபோது ஒரு சின்ன அமைதி வந்துச்சு. அப்படிதானே? அதுவும் நான் தான். நீ இப்போ நினைத்தாலும் இது முடியாதுன்னு அதுக்குள் ஒரு சின்ன குரல் கேட்கும், முடியும் என்று. அதுவும் நான் தான் என் பிள்ளையே. நீ கவலைப்படாமல் அடுத்த அடி எடுத்து வை. கண்டிப்பாக நான் உன்னோடு இருப்பேன். நீ இப்போ பயப்படுற விஷயம்தான் நாளைக்கு உன் பெரிய வரமாக போகுது என் பிள்ளையே. நீ இப்போ அனுபவிக்கிற நிராகரிப்பு உன்னை சரியான இடத்திற்கு தள்ள போகிறது என் பிள்ளையே. நீ இழந்த வாய்ப்பு உன்னை பெரிய வாய்ப்புக்கு தயார்படுத்த போகுது. நீ ஏன் இவ்வளவு துன்பம் அனுபவிக்கிற தெரியுமா? நீ சாதாரணமான வாழ்க்கையில் பிறக்கவில்லை என் பிள்ளையே. நீ ஒரு ஒளி. உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக ஆகப் போகிறது என் பிள்ளையே. கவலைப்படாத. நீ எப்பொழுதும் என்னை நினைத்து ஒரு பெயர் பண்ணு. கண்டிப்பாக நீ மென்மேலும் உயர்வாய் என் பிள்ளையே. இப்போ உன் இதயம் சின்ன சின்ன துண்டுகளாக இருக்கு. நம்பிக்கை உடைந்தது, நட்பு உடைந்தது, காதல் உடைந்தது. ஆனால் ஒரு உடைந்த கண்ணாடி கூட ஒளியை அழகாக பிரதிபலிக்க முடியும் என் பிள்ளையே. நான் உன் இதயத்தை சரி பண்றேன் என் பிள்ளையே. ஆனா நினைச்சுக்கோ, அதே மனிதர்கள் திரும்ப வரமாட்டாங்க என் பிள்ளையே. நீ திரும்பி வருவாங்கன்னு எண்ணாத. அதை விட நல்லவர்கள் வருவார்கள் உன் வாழ்க்கையில். நீ இழந்ததை விட நீ பெறப்போகிறது தான் பெரிய பரிசு உன் வாழ்க்கையில். நீ எப்பொழுதும் கவலைப்படாத. இழந்தவர்களை நினைத்து கவலைப்படுவதை விட வரப்போவர்களை நினைத்து ஆனந்தமாக இரு என் பிள்ளையே. இந்த மாதம், இந்த வருடம், இந்த காலம் உன் வாழ்க்கையின் திருப்பு முனையாக இருக்கும். நீ இன்னும் புரிஞ்சுக்க மாட்ட. ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு நீயே ஆச்சரியப்படுவாய், அந்த நாள் நான் உடைந்தேன் அப்படின்னு. அந்த நாள் நான் உன்னை உருவாக்குன நாளாக இருக்கும் என் பிள்ளையே.
உன் புதிய பயணம் உன் உள்ளம் மாறுவதிலிருந்து தொடங்குகிறது. நீ உன்னை மதிக்க ஆரம்பிக்கும் நாள் உன் உலகம் மாற ஆரம்பிக்கும் நாளாக மாறும் என் பிள்ளையே. கவலைப்படாத, உன் பயத்தை தூக்கி எறி. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் புதிய பயணம் பிறக்கப் போகிறது என் பிள்ளையே. இப்போ உன் கண்களை மூடு. உன் பழைய வலிகளை விடு. உன் பழைய பயங்களை விடு. உன் பழைய நினைவுகளை விடு. இப்போ நீ ஒரு புதிய மனிதர். நான் உன் கையை பிடிச்சு நடக்கிறேன் என் பிள்ளையே. நீ நடக்க ஆரம்பி. மெதுவாக, நம்பிக்கையோடு. ஒரு நாள் நீ திரும்பி பார்த்து சொல்வாய், சாய், நீ இருந்தனாலதான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு. உன் வாழ்க்கை இனி அழுகை இல்லை என் பிள்ளையே, அது எழுச்சியாக மாறும். உன் வாழ்க்கை இனி பயம் இல்லை என் பிள்ளையே, அது நம்பிக்கையாக மாறும். உன் வாழ்க்கையில் இனி இருள் இல்லை என் பிள்ளையே, அது ஒளியாக மாறும். நான் உன்னோடு இருக்கிறேன் எப்பொழுதும். நீ இன்னும் பயத்துலதான் இருக்கிற. நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன். அந்த கதையின் மூலத்திலிருந்து நீ இன்னும் பயத்தை விட்டுருவ என் பிள்ளையே. ஒரு சிறிய நகரத்தில் நந்தினின்னு ஒரு பெண் இருந்தாள். அவளோட வாழ்க்கையில் ஆரம்பத்தில் ரொம்ப சாதாரணமாக இருந்தது. சின்ன குடும்பம், சின்ன ஆசை, பெரிய கனவுகள். ஆனா ஒரு நாள் எல்லாம் மாறிடுச்சு. அவள் நம்பிய மனிதர்கள் அவளை விட்டுட்டு போயிட்டாங்க. அவள் வேலை போயிருச்சு, காதல் உடைந்தது, நட்புகள் மறைந்தது. ஒரு இரவில் அவள் வாழ்க்கையெல்லாம் காலியான மாதிரி தோணுச்சு. அந்த இரவு மழை, சரியான மழை. அவள் தனியாக ஜன்னல் அருகே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தாள். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? நான் என்ன தவறு பண்ணுனேன் அப்படின்னு அழுதாள். அந்த இரவு அவள் மனசு முற்றிலும் உடைந்து போச்சு. அடுத்த நாள் காலை அவள் வீட்டு அருகில் இருந்த சாய்பாபா கோவிலுக்கு போனாள். அவள் முன்னாடி இருந்த சாய்பாபா சிலையை பார்த்து கண்ணீர் விட்டு சொன்னாள், என்னால் இனிமேல் முடியாது சாயப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அப்படின்னு. அந்த நேரம் கோயில் பூசாரி அவள்கிட்ட வந்து ஒரு சின்ன காகிதம் கொடுத்தார். அந்த காகிதத்துல ஒரு வரி மட்டும் இருந்தது. அது என்ன வரினா, இது உன்னுடைய புதிய பயணம் அப்படின்ற வாசகம் மட்டும் இருந்தது. அவள் குழப்பமாக பார்த்தாள். எப்படி இது புதிய பயணம்? எல்லாம் முடிஞ்சு போச்சே. ஆனா அந்த வார்த்தை அவள் மனசுக்குள்ள ஒலிக்க ஆரம்பிச்சு. எல்லாம் முடிஞ்சு போச்சே, ஆனா எதுக்கு நம்ம கையில புதிய பயணம் என்ற வார்த்தை வந்தது? இது சாயப்பா அனுப்பிய வார்த்தை. அப்ப வந்து ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு அவள் மனசுக்குள்ள ஒலிக்க ஆரம்பிச்சு. அடுத்த சில நாட்கள் அவள் ஒரு தீர்மானம் எடுத்தாள். நான் என்னை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற தீர்மானத்தை எடுத்தாள். அவள் மீண்டும் வேலை தேட ஆரம்பிச்சாள். புதிய திறமைகளை கற்றுக்கொண்டாள். தனக்கு பிடித்த விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சாள். முதலில் சின்ன சின்ன வாய்ப்புகள் வந்தது. அதற்கு பிறகு பெரிய கதவுகள் திறக்க ஆரம்பிச்சிச்சு.
அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு அவங்க வாழ்க்கை. ஒரு நாள் அவளை விட்டுட்டு போன ஒருத்தர் திரும்பி வந்து, நீ இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருப்பேன்னு நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. அவள் சிரிச்சாள். அந்த சிரிப்பில் வலி இல்லை, அமைதி இருந்தது. அந்த நாள் தான் அவளுக்கு புரிஞ்சது, அவளை உடைத்தது அவளை உருவாக்கத்தான் அப்படின்னு. ஒரு வருடத்திற்கு பிறகு அதே கோயிலில் நந்தினி நின்றாள். இந்த முறை அவள் அழுகவில்லை, அவருக்கு நன்றி சொல்ல வந்தாள். அந்த நாள் தான் நான் உடைந்தேன். ஆனால் நீ சொன்னது உண்மைதான் சாயப்பா. இது என் புதிய பயணம் என்ற வாசகம் என் கண்ணில் பட்டனாலதான் நான் இந்த இடத்தில் நன்றி சொல்ற இடத்தில் இருந்தேன் என்று. அந்த காற்று மெதுவாக அவள் முகத்தில் டச் பண்ணியது. அது சாய்பாபாவின் பதில் மாதிரி இருந்துச்சு அவளுக்கு. நன்றி சொல்லிவிட்டு சிரித்த முகத்துடன் திரும்பினாள். இதன் மூலம் உங்களுக்கு என்ன தெரியுது இந்த கதையிலிருந்து? உடைத்த தருணம் அழிக்க அல்ல, அது ஒரு மாற்றமாக மாறியது. நீ இழந்த தண்டனை அல்ல என் பிள்ளையே, அது தயாரிப்பு. நீ இப்போ அனுபவிக்கிற இருள் உன் ஒளியாக பிறக்கும் நேரமாகும் என் பிள்ளையே. இது உன் புதிய பயணம் அப்படின்ற வாசகம் உன் கண்ணில் பட்டிருக்குன்னா இனி உன் வாழ்க்கையில கஷ்டம் வரல. சாயப்பா எப்போதும் முன்னோடி இருப்பார். புதிய பயணத்திலிருந்து உன் வாழ்க்கையை தொடங்கு. பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லு. ஸ்டோரி கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். கமெண்ட் பாக்ஸ்ல சாயப்பாவுக்கு நன்றி சொல்லிட்டு போங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.